வணக்கம் நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கைக்கு உதவும் தன்னம்பிக்கை கருத்துகள் நான்கு என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதில் முதல் கருத்து, மனித மனங்களுக்கிடையே உறவுகளை ஏற்படுத்துவதிலும் அப்படி ஏற்பட்ட உறவுகளை ஆக்கப்பூர்வமாக வளர்ப்பதிலும் நம்மிடமிருந்து வெளிவருகின்ற அந்த வார்த்தைகள் எப்பொழுதுமே முந்திக் கொள்கின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நல்ல வளமான அதே நேரத்தில் கேட்பவர்களுக்கு மகிழ்வூட்டக்கூடிய ஆக்கப்பூர்வமான சொற்களை மட்டுமே நாம் எப்போதும் பயன்படுத்துவோம். இரண்டாவது கருத்து, அமைதியை தேடி நான் எங்கெங்கோ அலைந்தேன். பிறகு ஓரிடத்தில் அமர்ந்தேன். அமைதி அங்கேயே இருப்பது அப்பொழுதுதான் தெரிந்தது என்று நம்முடைய பெரியோர்கள் சொல்லுவார்கள். அடுத்தவர்கள் நம்மை திரும்பி பார்க்க வேண்டும் என்று நாம் நினைத்து வாழக்கூடாது. அப்படி நாம் வாழ ஆரம்பித்து விட்டோம் என்றால் நாம் திரும்பி பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை நாம் இழந்திருப்போம். தேவைப்படும் பொருளாக நாம் இல்லாமல் தேடப்படும் இதயமாக இருக்க நாம் கற்றுக்கொள்வோம். அப்பொழுது இந்த வாழ்க்கை அழகாக மாறும், மாறட்டும். மூன்றாவது கருத்து, நம் ஒவ்வொருவரிடமே நல்ல திறமைகள் அல்லது நமக்கு பிடித்தமான பண்பு என்று ஒன்று இருக்கும். அதை உணர்ந்து நாம் ஒவ்வொருவரையுமே நேசிக்க தொடங்க வேண்டும். நம்முடைய வாழ்நாளிலே மற்றவர்களை நாம் நேசித்து அன்பு செலுத்தி அவர்களை முன்னேற்றி நாமும் முன்னேற வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தை வளர்த்தி கொண்டு அனைவரிடமும் அன்பாகவும் பிரியமாகவும் நாம் பழகத் தொடங்கினால் வாழ்க்கை அற்புதமானது, ஆனந்தமானது. நான்காவது கருத்து, நம்முடைய முயற்சிகளுக்கெல்லாம் உயிரோட்டமாக அமைவது எதுவென்றால் மற்றவர்களோடு நாம் கொண்டிருக்கும் உறவுதான் என்று சொல்லுவார்கள். அந்த உறவு பாலத்தின் மீதுதான் நம்முடைய முயற்சி பயணமே இருக்கிறது என்று சொல்லுவார்கள். ஆகவே அந்த உறவு என்பது சரியானதாக, அன்பு காட்டுவதாக, எப்போதும் பாசம் காட்டுவதாக இருக்க நாம் பார்த்து கொண்டால் அதுவே பெரிய பெரிய முயற்சிகளை நமக்கு செய்ய வைத்துவிடும். நம்முடைய உறவு பாலம் முறிந்தால் நம்முடைய லட்சியம் தகர்ந்துவிடும். உள்ளங்களுக்கிடையே உறவு பாலம் அமைக்கக்கூடிய கலையிலே நாம் சிறந்து விளங்கினோம் என்றால் நம்முடைய முயற்சிகள் வெற்றி பெறுவது மிகவும் எளிதாகிவிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.